வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் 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 நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் சைபர் தொண்ணூற்றி எட்டு எட்நூற்றி எழுபத்தஞ்சி செகண்ட் ட்ரைல் நம்பர் ஏழுநூற்றி எண்பது நூற்றி ஐம்பது ட்ரையல் நம்பர் ரிஜி கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் பனிரெண்டு ஓகேங்களா சைபர் பன்னிரண்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம் அந்த சைபரை பார்த்துட்டு அப்படின்னா போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு ஓகேங்களா கொடுத்த நம்பர் வந்துருச்சு போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு இன்றைக்கி பெண்டிங் டேப்லெட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கி இருக்கிறோம் ஏ போலில் பார்த்திங்கன்னா சைபர் வந்து நம்ம வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் அதேமாதிரி சூப்பராக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குறோம் பி போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா நம்பர் நம்ம டார்கெட் பண்ணணும் அதுவும் நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ண மாதிரி ஹிட் பண்ணிட்டோம் அதாவது ஏ போர்டில் சைபரும் பி போரில் ஒன்றா நம்பர் நம்ம பெண்டிங் நம்பரில் கரெக்டாக வச்சு நம்ம வின் பண்ணியிருக்கிறோம் ஒருவேளை இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து சைபர் பன்னெண்டு நம்ம பாருங்கள் ஏ போர்டில் சைபர் வந்து இருபது நாளாக ஓப்பன் மாதிரி நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம் அதேமாதிரி வந்து பி போலையும் ஒன்றா நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதுக்கு பார்த்தீங்கன்னா சைபர் பன்னெண்டு ரிசல்ட்டுக்கு ஒன்றா நம்பர் பாஸ் ஆயிடுச்சு அதாவது பி போர்டில் ஒன்றா நம்பரும் பாஸ் ஆகிடுச்சு நமக்கு ஏ போர்டில் சைபரும் பாஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி நம்ம வெண்டிங் டார்கெட்டில் ரெண்டு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த நம்பர் அப்படியே பாஸ் ஆகிடுச்சி ஒருவேளை நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் வந்து சைபர் பன்னிரெண்டு நம்ம சைபர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் செட் ஆகலை சைபர் மூணு சைபர் நாலு சைபர் அஞ்சு நாற்பது ஐம்பது முப்பது அப்படின்னு எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் வந்தது சைபர் பன்னிரெண்டு நமக்கு வந்து பார்த்தோன்னா சரியாக வந்து உட்காரணும் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் அஞ்சு கொடுத்துருந்தோம் சைபர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் நான் சொல்லியிருந்தேன் நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு ஆனால் போர்டு மாறிடுச்சு ஓகேங்களா நம்ம பிசியில் கொடுத்த சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சைபர் பன்னெண்டு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு கொடுத்த நம்பர் வந்தாலும் அந்த போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துனால நமக்கு வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் அவங்க ஹார்ட்ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கிய தாரா அதாவது டிராவ நம்பர் ஒன்று ஏன்னா குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மாற்றிட்டாங்க இல்லையா புது புது நேம் வந்துருக்கு ஸோ இது வந்து புது குழுக்கள் ஓகேங்களா அதுக்கு நான் கெஸிங்ஸ் நம்ம பார்க்குறோம் இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து வெள்ளைக்கான ப்ரெஸ்ட் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ்ட் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமைதி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேட மொபைலுக்கு வந்து ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பா அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த பெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ வெட்டிங் ஜஸ்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்பட்டு ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ என்ன வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுடைய ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அந்த பெண்டிங் டேரெட்டை பார்த்துடலாம் ஏ போல மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள்

தொண்ணூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது சைபர் ஒம்பது தொண்ணூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஒரு ஏபிஓ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்தன வாய்ப்புன்றிருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கன்னா உங்களோட கேசிங்க என் கேசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்பது ஐம்பது சைபர் அஞ்சுன்னு கொடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எங்களும் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சு நான் லிமிட் ஆமெண்ட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அந்த அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும் தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்படின்ட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்துட்டு நம்ம கிடைச்சிருக்கோம் திரும்பவும் சைபர் வர மாதிரி தோணுது ஏன்னா சைபர் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பராக வந்து வந்துட்டு இருக்குது தொடர்ந்து வந்துட்டே இருக்கனால அது இல்லாமல் அடிச்ச நம்பரே திரும்ப திரும்ப ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கும்போது நாளைக்கு கேமில் சைபர் திரும்ப கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது ஏன்னா எல்லா இடத்துலையும் நமக்கு ரூட்லேயும் எல்லாம் மேட்ச் ஆகுது ஓகேங்களா சார்ட்டில் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது அப்படிங்கும்போது சைபருக்கு வாய்ப்பு ஒரு சைபர் மிஸ் ஆச்சுன்னா அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி போல் சைபர் அதோடய பவர் அஞ்சு இந்த ரெண்டு நம்பரை எடுத்து இருக்கிற உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்க இது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்க செக் பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு ஓகேங்களா ஸோ நம்ம கணக்கில் அதிகப்படியான எண்கள் எதில் வருதோ அதை நம்ம கொடுக்குறோம் அதிகப்படியான எண்கள் அஞ்சு சைபர் தான் வருது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கக்கூடிய எண்கள் பார்த்துலாம் ஒம்பது நம்பர் கிடச்சிருக்கு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய எண்கள் தான் வர மாதிரி எனக்கு தோணுது பிசியில் பெரிய எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் பன்னிரெண்டு அடிச்சிருக்காங்க அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எட்டு தான் வர மாதிரி எனக்கு தோணுது ஓகேங்களா ஸோ பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது பிசி கணக்கில் நான் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நான் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில் தில்லுக்கு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசி பெஸ்ட்டு போர்டு கொடுக்குறேன் பிஎம்சியில் ஒன்பது எட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போ எனக்கு வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துக்கலாம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் எட்நூற்றி ஐம்பது எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பது எட்நூற்றி அஞ்சு எட்நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு எட்நூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூறு எட்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் த்ரீ டிஜிட்